ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த 10 நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் 12 ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 12 ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு 4வது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் 29ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு 50% 50% 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு 5 மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு 12 ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது.
அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் 3, 11 அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை 4வது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரே ஆனால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான 6 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவர்ஸ் கேஸ் போடுது. இதெல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். ரொம்ப பலசாலியாக, ஒரு பலம் வாய்ந்த ராசியாக, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ராசியாக மேஷ ராசி அமைகிறது. இந்த மேஷ ராசியில் நமக்கு தெரியும், நிறைய பிஸ்னஸில் வந்து நிறைய லாஸ் பண்ணவங்க, நிறைய விட்டவங்க. நான் ஒரு 1.5 கோடி விட்டுட்டேன், வீடை விற்றுட்டேன், இடத்த விற்று கொடுத்துட்டேன், நான் இன்னும் கூட லாஸில் தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப சூப்பராக பிஸ்னஸ் இருந்தது, 2 வருஷம் முன்னாடி சூப்பராக இருந்தது, 6 மாதம் பக்காவாக இருந்தது சாமி, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து ஓஹோன்னு இருந்தோம் நாங்கள். ஒரு 3 மாதத்தில் எங்களை எல்லாத்தையும் போட்டு காலி பண்ணி கீழே கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த ஊரை காலி பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய நிறைய மேஷராசி பிஸ்னஸ் லாஸ் அல்லது தங்களுடைய கையில் வச்சுருந்த சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடுத்து, காலி ஆகிடுத்து, விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மேஷராசி என்பர்களில் தொழிலில் கஷ்டப்படக்கூடியவங்களை நம்ம பார்க்குறோம். அதே போல் நல்ல தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும், தொழில் சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து தொழில் ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படலாம், இல்லைன்னா ஒரு வருமானம் குறையலாம், இல்லை அவங்களுக்கே மனசில் படும், இல்லை ஏதோ நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது, திடீர்னு இந்த தடை ஏற்பட்டு இருக்குது, பிஸ்னஸ் சரியாக நடக்கலை, இல்லை பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது, பட் எனக்கு மட்டும் மனசுக்கு ஏதோ ஒரு தோணுது, ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பிளாக் மேஜிக் மாதிரி தடுக்குது, அல்ல ஒரு தடைகள் வந்திருக்கு, இல்லை வருமானம் பாதிக்கப்படலாம், மறைமுகமாக எதிரிகள் அதிகரிக்கலாம். இப்போது நிறைய அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நம்ம பார்க்குறோம், பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் நல்ல வியாபாரம் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்ஸு அதெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். சமீபமாக அவங்களுக்கு கூட நம்ம ஒரு சில பூஜைகளை செய்து கொடுத்தோம். அப்போது பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது, பிஸ்னஸ் குறையில்லை. ஆனாலுமே கூட அந்த ஒரு மனசுக்கு ஒரு பயம், சத்துருக்களால் வரக்கூடிய பயமாக இது இருக்குமோ, அல்லது அந்த அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அசட் பிரித்து சொத்தை பிரிச்சுக்கிறது இருக்கக்கூடிய ப்ராப்ளம், பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இதெல்லாம் தேவையில்லாத மன பயத்தை மேஷராசிக்கு கொடுத்திருக்கும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழில் சம்பந்தமான பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, தொழில் சம்பந்தமான பயம் மனசில் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம், அந்த பயம் நீங்கும். அதுக்கு தான் நம்ம நிறைய இடங்களில் அந்த சத்து சம்ஹார ஹோமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு சண்முகர் கவசம், அதே போல் அந்த சண்முகருக்கு உரிய திரிசதி ஹோமங்களை சொல்லி செய்கின்ற பொழுது இந்த மாதிரி மறைமுகமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் அந்த இடத்துல நிவர்த்தி ஆகுது. நம்ம ஊர்னு இல்லைங்க, வெளி மாநிலங்கள்லாம் செஞ்சு வைக்கிறோம், வெளிநாடுகள்லையும் அதை வந்து பலிக்குது. அப்போ மேஷ ராசி அன்பர்களே, மறைமுகமான பிரச்சனை, மறைமுகமான எதிரிகள், குறிப்பாக தொழில் நிறுவனங்களில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஒரு சிறு சிறு பரிகாரங்கள், ஒரு சிறு சிறு பூஜைகள் அல்லது ஒரு நல்ல பலமான பூஜை, ஒரு பலமான பரிகாரம் செய்து கொள்வீர்களே ஆனால் இந்த மாதம் ஜூலை மாதம் அதற்கு வழி கொடுக்கும் ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைக்கலாம், ஒரு நல்ல வாத்தியார், ஒரு நல்ல பிராமணர் உங்களுக்கு அமைஞ்சு அவங்க மூலியமாக ஒரு சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு அமையலாம். அப்போ தொழில் நிறுவனங்களுக்கு சிறப்பானதாக இந்த மாதம் அமைகிறது. மனபயம் நீங்கும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகளும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேஷராசி அன்பர்களே, நான் குறிப்பிட்டு சொன்னேன் குடும்ப வாழ்க்கை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அக்ராஸ் இந்த கோட்டை தாண்டி நான் இப்படித்தான் செய்துப்பேன் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிச்சி அந்த காதல் திருமணங்களை செய்து கொள்கிறார்கள். அப்போது அந்த மாதிரி காதல் திருமணங்கள் நிறைய இடங்கள் அதை ஒரு 10% 10 கல்யாணத்தில் ஒரு கல்யாணம் ஒற்றுமையாக இருக்குது, மீதி 9 பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் கூட அந்த ஜாதக பொருத்தம், இந்த ஜாதகத்தை பற்றி திரும்ப அந்த ஆசையை அனுபவிச்சதுக்கு பிறகு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சு உண்மைகளை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க, சார் நாங்கள் இப்படி பண்ணிட்டோம், இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒன்றாவே இருந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இல்லை நீங்கள் அரேஞ்சு மேரேஜாகவே இருக்கலாம். வீட்டுக்காரர் இப்படி என்னை கஷ்டப்படுத்துகிறாரு, துன்புறுத்துறாரு, ரொம்ப சிக்கனமாக இருக்கார், கஞ்சத்தனமாக இருக்கார், கவனிக்க மாட்டேங்கிறாரு, காசு தர மாட்டேங்கிறாரு, இல்லை கொஞ்சம் வீண் செலவு ஊதாரித்தனமாக இருக்கார், இல்லை மனைவி இப்படி இருக்காங்க, பொண்ணு கோச்சுன்னு போயிடுது, இல்லை மனைவி கோச்சுன்னு போயிட்டாங்க. சரி, நிறைய நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். அல்லது மனைவி வெளியே வேறு இடத்துக்கு போயிட்டாங்க, கணவர் வேறு இன்னொருத்தரோட தொடர்பு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம அந்த மாதிரி பிரிந்த நிறைய உறவுகளை நம்முடைய வாராகி, அன்னை வாராகி சேர்த்து வைத்திருக்கிறாள். அப்போ அந்த மாதிரி திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு முன்போ திருமணத்திற்கு பின்போ நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் இருவருக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒரு மன வருத்தம், மனக்கசப்பு ஏற்பட்டு, இல்லை சாமி அதெல்லாம் கூட இல்லை, இது ஒரு ஏதோ ஒரு விஷயம் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, இல்லை எதில் ஒரு பிளாக் மேஜிக் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க சாமி, அந்த மாதிரி தான் இருக்கும், ஏதோ மருந்தில் கொஞ்சம் கலந்து கொடுத்துருக்குறாங்க, அந்த மாதிரியான பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே. இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு நினச்சிக்கோங்க. யாருக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கின்றதோ, அந்த கெட்ட காலம் முடியுதோ அவங்களுக்கு தான் இந்த செய்தி உங்கள் காதுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்குரிய அந்த வசிய நிவர்த்தி பூஜை செய்வீர்களே ஆனால், நிச்சயமாக பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் இந்த பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே.
அதே போல தான் வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷராசி என்பவர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். குறிப்பாக இபி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் அரசாங்க பணியில் பிடபிள்யூ வாட்டர் போர்டு இந்த மாதிரி இடங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், பொதுவாகவே அரசு அதிகாரிகள் அவங்களுக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உங்களுக்கு எதிராக ஏதேனும் ஒரு வம்பு வழக்குகள் வந்து ரிஜிஸ்டர் ஆகிக்கலாம், ஒரு வம்பு வழக்கு நடக்கலாம், இல்லை ஒரு துறை ரீதியான நடவடிக்கைகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் நடக்கலாம். அதே போல் நிறைய மேஷ ராசி என்பவர்கள் உலகம் முழுவதுமே கூட பதவி போட்டிகள், பதவி பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், என்கொயரி ஏதாவது நடக்கலாம். பெரிய பெரிய என்கொயரி, ரொம்ப ஸ்ட்ராங்கான என்கொயரி நடக்கலாம். அல்லது நமக்கு ஏதேனும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுமோ, ஆப்போசிட்டாக ஏதேனும் நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கலாம், கலக்கம் இருக்கலாம். நிச்சயமாக மேஷராசினியர்களே அந்த மாதிரியான வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது குடும்ப வழக்காக இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம், சொத்து தகராறாக இருக்கலாம், அப்புறம் இல்லாது வேறு ஏதேனும் பிரச்சனை கால நேரங்களால் ஏற்படக்கூடிய ஒரு கெட்ட நேர சாமி ஒரு கேஸ் பதிவாயிடுச்சு, அல்லது அரசியல் ரீதியாக அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக நடக்கக்கூடிய எத்தனையோ விஷயம் இருக்குது. எல்லாத்துக்கும் பர்த்து சார்ட்டு தான் உங்கள் கர்மா தான் காரணம். அப்போது அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் மேஷராசி என்பவர்களே அந்த வம்பு வழக்கெல்லாம் கூட உங்களுக்கு ஃபேவரபுளாக தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மெயினாக குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும். அதே போல் பணங்காசு ஏமாறுதல், ஒருத்தரை நம்பி பணம் கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கையானவராக இருக்கலாம், அவருக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு, பெரிய ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் வச்சுக்கோப்பா செலவு பண்ணுன்ற மாதிரி கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு உதவி செய்திருக்கலாம், அல்லது நீங்கள் நான் அவனுக்கு உதவி பண்ணுறேன்னு ஏதாவது லோன் வாங்கி கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி பணங்காசு ஏதேனும் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால், எனக்கு ஒரு 1 கோடி ரூபா வரணும் சாமி, எனக்கு 50 லட்ச ரூபா வரணும், எனக்கு 80 லட்ச ரூபா வரணும், எனக்கு 30 கோடி வரணும், நான் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டேன், என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் சீட்டு பிடிச்சி கொடுத்தேன், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், அந்த மாதிரி ஏதேனும் பணங்காசு ஏமாந்திருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களே, அந்த கொடுத்த பணம் வாங்குவதற்கான நல்ல காலம் பிறக்கின்றது.
அப்போ அந்த நல்ல காலம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் ஒளிந்திருக்கிறது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சு அதற்குரிய உரிய வழிபாடுகள், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதுக்கு பரிகாரம் பண்ணணும். அல்லது அந்த பணங்காசு வாங்கிறதுக்கான வழிவகைகள் தனியாக இருக்குது, அதுக்கு ஒரு ரூட் இருக்குது. அப்போ அந்த செய்முறைகள் வழிமுறைகளில் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல தான் சொத்து பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக அப்பா சொத்து வரணும், மாமனார் சொத்து வரணும், மாமியார் சொத்து வரணும், இல்லை எனக்கு வந்து அப்பா அம்மா சொத்துட்டு வர வேண்டியது இருக்குது, இல்லை அண்ணன் தம்பிகிட்ட வர வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதற்கும் இடதோஷங்கள் உண்டு. அதே போல் ஒரு பூமி நல்லா வளர்ந்து வளர்ச்சி கொடுத்துட்டே இருக்குது, நல்லா விளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நிறைய இப்போ விவசாயிகளை நம்ம பார்க்குறோம். அந்த விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி வேண்டுமா? அதெல்லாம் அந்த இடதோஷ நிவர்த்தி தான். அந்த இடம் ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதால இந்த மாதங்கள் அந்த பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும். வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பாதிலேயே நிற்கிறது, இல்லை ஒரு பில்டர்ஸாக இருப்பாங்க, அடுத்தடுத்து கட்டிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தொய்வு ஏற்படும், ஒரு டிலே ஏற்படும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் மேஷராசி என்பர்களே அவையெல்லாம் இந்த இடதோஷங்கள், பூமி தோஷங்கள். பூமி தோஷம் ரொம்ப இருக்குது இப்போலாம். எங்கள் அப்பா இருந்தவங்களாம் சூப்பராக இருந்தது, இறந்ததுக்கப்புறம் அந்த ஆடு மாடுகள்லாம் இறந்து போச்சு, வீட்டிலே 2-3 டெத்து நடந்து போச்சு. இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு தோப்பு நல்லா காப்பு காய்ச்சிருந்தது சாமி, இப்போ இந்த மாதிரி இருக்குது, பட்டு மரம் பட்டு போச்சு, தீ பிடிச்சி போச்சு, ஏதோ சம்திங் சொல்கிறோம் நாங்கள். இப்போ இந்த காங்கேயம் சைடில் நம்ம நிறைய சொல்கிறாங்க, பொள்ளாச்சி சைடெலாம், அதே போல் இந்த தென்காசி. அப்போது இது எல்லாமே இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. விவசாய பூமியே ஆனாலும் அல்லது குடியிருக்கக்கூடிய வீடு ஆனாலும் அதெல்லாம் ஒரு ராசிமானம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. தேவையில்லாதவங்க யாராவது வந்து போயிருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது மாதிரி இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு நல்ல பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல தான் அரசியல், சினிமா துறை. புதன் சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டிலே நிறைய இந்த மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், துணை நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், கேரக்டர் ரோல் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மேஷ மாதம், இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய வகையில், ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில், நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல வருமானம், ரெகுலர் இன்கம் வரக்கூடிய மாதமாக சினிமா துறைக்கும் அமைகிறது. ஸோ இன்னும் நிறைய நிறைய சப்ஜெக்ட் போய்கிட்டே இருக்கலாம். என்னை பற்றி சொல்லலை சாமி நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு மன வருத்தம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷராசி என்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, உங்களுடைய சந்தேகங்களை கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு பதில் தரப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.